ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஐயனே சிவபெருமானே.
அம்மா பார்வதி அம்மா.
ஆகானா நான் செய்யும் அருந்தவத்திற்கு அம்மையப்பன் காட்சி தந்து விட்டீர்கள்.
பக்தா, ஆஹா ஆஹா
இருவுடைய பதற்கு அடியேன் கோடி வந்தனம் புரிந்தேன்.
பக்தா, நீ யாரப்பா?
ஆனால்
எந்த ஊரு, எந்த தேசம்?
கனமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நானோ கனகராஜன், என்னுடைய மனைவி கனகவல்லி.
சரி, ஆஹா ஆ
இருவருக்கும் திருமணமாகி பனிரெண்டு வருட காலமாக குழந்தை பாக்கியமே இல்லை.
சரி,
அதனால் உங்களையே நம்பி வந்துள்ளோம். நீங்கள் தான் எங்களுக்கு புத்திரபாக்கிய வரத்தை தர வேண்டும்.
அப்படியா?
உண்மை, சிரிக்க வேண்டாம், வரத்தை கொடுங்கள்.
திருமணமாகி சில காலமாக புத்திரபாகியம் இல்லை.
ஆமாம்,
ஆமா
புத்திரபாகிய வரம் கேட்பதற்காக நீ வந்திருக்கின்றாய்.
அதற்கு நீங்கள் வரத்தை தாரும் ஐயனே சிவபெருமானே, கைலகிரி நாதா, தில்லை நடராஜ சிவபெருமானே, திரிபரம் இருத்த லோனா.
கனகராஜ மன்னா, இந்த சிவபெருமாளை நாடி வந்திருக்கிற உண்மைதான்.
ஆ ஆடி வந்துள்ளேன், தேடி வந்துள்ளேன்.
தேடி வந்திருக்கிறாய், நாடி வந்திருக்கின்றாய்.
ஆ
என்னுடைய பாதத்தை கடூரமான தவம் செய்திருக்கிற, நான் மெச்சிக்கிறேன்.
உண்மை. ஆ
ஆனா மெச்சித்தாலும் இவ்வளவு காலமாக உனக்கு திருமணமாகி இவ்வளவு காலம் ஆச்சுல்ல, அப்ப இந்த சிவபெருமாள் வெள்ளிங்கிரி மலையில இருப்பது இது வரைக்குமே உனக்கு தெரியாதா?
ஆமா, மன்னியுங்கள் ஐயனே.
ஆ ஆ
நாங்களோ சரி இந்த வருடம் தான் குழந்தை இல்லை, அடுத்த வருடம் இருக்கும் என்று சொல்லி அப்படி ஒவ்வொரு வருடமாக போக போக பனிரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது.
ஆஹா ஆ ஓஹோ.
அதனாலே இதற்கு மேலே எங்களால் நாட்டில் இருக்க முடியாது. உங்களை தேடி வந்துட்டோம், எங்களுக்கு புத்திரபாக்கிய வரத்தை கொடுங்க.
ஆனால் புத்திரபாகிய வர நான் தர முடியாதப்பா.
ஆமா சுவாமி.
ஏன் தர முடியாது?
உன்னுடைய மனைவிக்கு மூன்று தோஷங்கள் இருக்கிறது.
என்னென்ன தோஷம்?
பசு தோஷம், கிரட தோஷம், நாகதோஷம், இப்படி மூன்று தோஷங்கள் இருக்குது.
பசு தோஷம், பெசு தோஷம், நாகதோஷம். ஓ, பசு தோஷம், நாகதோஷம், கரட தோஷம், மூன்று தோஷம் உள்ளது.
உண்மைதான்.
ஆ
அதனால உன்னுடைய மனைவிக்கு நான் இந்த சிவபெருமாள் புத்திரபாகிய வரம் தர முடியாது.
வரம் தர முடியாதா?
ஆமா, ஆ உண்மைதான்.
ஐயனே, உங்களையே நம்பி வந்திருக்கிறோம், நீங்க தான் எங்களுக்கு வரம் கொடுக்கணும்.
நம்பினீர்கள் நான் என்றைக்குமே பழுது ஆக போறதில்ல.
இந்த தோஷத்தை நீக்கி வரத்தை கொடுங்க சிவபெருமானே.
அது அதனால நான் வரம் தர முடியாதப்பா.
ஆ
எனக்கு வரம் தரலாம்னு சொல்லி எனக்கு இஷ்டமே இல்லை.
அம்மா பார்வதி தேவி.
கன்னியா தேவி, இதோ கனகராஜனோ கனகவல்லியாகப்பட்டவர் கடூரமான தவத்தை செய்திருக்கிறார்.
அம்மா சுவாமி.
நம்ம இடத்துல புத்திரபாகிய வரத்துக்கு வந்திருக்கிறார். எனக்கு மனதில் ஏற்கவில்லை. நான் புத்திரபாகிய வரம் தர முடியாது. போ போலாம், நாம் அரண்மனைக்கு போலாம்.
அம்மா, பெண் என்றால் பேயும் மனமிறங்குன்னு சொல்லுவாங்க. தங்களுடைய வீட்டுக்கார் சிவபெருமானதான் புத்திர சந்தானம் தர முடியாதுன்னு சொல்றாரு. உங்களுக்கு கூட அந்த மனசு இருக்குல்லையா அம்மா? உங்களை போல நானும் ஒரு பெண்ணு தானே. உங்களுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கும் பொழுது மாண்டு நல்ல நாமடைந்தா எனக்கு மண்ணு தள்ள கூட எனக்கு பிள்ளை இல்ல.
செத்து நல்லா நாம இருந்தா எனக்கு செய்தி சொல்ல கூட ஒருவர் இல்ல. நாங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்துல மாண்டு மடிஞ்சு விட்டா எங்களுக்கு யாருமா ஒரு புடி மண்ணு தள்ளுவா, யாருமா இது பண்ணுவாங்க?
எங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்காக ஒரு மைந்தன் வேண்டும் அல்லவா?
மகனே,
ஆமாமா
ஆமா,
மகளே, சற்று பொறுமையாக இருங்கள், நான் தருகிறேன்.
ஆகட்டும்
சுவாமி, ஒரு பெண் என்றால் பேயும் மனமிறங்கும் சொல்வாங்க.
தேவி உமா பார்வதா.
ஒரு பெண்ணோட வழி ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்வாங்க.
ஓஹோ, அதனால
அதனால அந்த பெண் குழந்தை இல்லைன்னு சொல்லி மடியேந்தி பிச்சை கேட்கிறா.
ஆஹா,
அந்த குழந்தை வரத்தை கொடுத்துங்கள் சாமி.
இல்லை, நான் சொன்னா சொன்னதான். என்னுடைய வார்த்தைக்கு நீ மீறி பேச வேண்டாம். நான் குழந்தை பாக்கியம் தர முடியாது.
ஏன் சாமி தர முடியாது?
அவருக்கு தருவதாக எனக்கு அவ்வளவு இஷ்டமில்லை.
மன்னா மன்னா, நீங்கள் கொடுத்துதான் ஆக வேண்டும் குழந்தை வரத்தை.
மூன்று தோஷங்களும் இருக்கிறது. தேவி,
ம்
கொடுத்துதான் ஆக வேண்டும்.
நீ என்னுடைய நீ என்னுடைய இடப்பாகத்தில் இருக்கிற, என்ன நீ வந்து என்னுடைய இடப்பாகத்தில் இருக்கிற, என்னிடத்துல நீ எதிர்த்து பேச வேண்டாம், என்னிடத்துல கோபத்துக்கு ஆளாக வேண்டாம்.
ஆ ஆ ஓஹோ சுவாமி, இந்த சக்தியோட அம்சத்தில் பிறந்தவன் சிவன்.
ஆ, சிவன்,
சக்தியின் படப்பில் பிறந்தவன் இந்த சிவன்.
ஓஹோ,
இந்த சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை.
சக்தி இல்லை என்றால் சிவனே இல்லை.
ஆமா ஆமா.
சிவன் இல்லைன்றால் சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னாலும் சிவன் இல்லை. நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் இந்த புத்தபாக்கி வரம் தர முடியாது. நீ என்னிடத்துல எதிர்த்து பேச வேண்டாம். நீ காலோட சோரம் செய்யக்கூடிய பெண்ணு. நீ என்னுடைய இடப்பாகத்தில் இருக்கக்கூடிய நாணங்கிற கௌரவம் வேண்டாம்.
சிவபெருமானே, இருவரும் சண்டை செய்யாமல் புத்திரபாக்கி வார்த்தை கொடுங்கள்.
இல்லப்பா, இது எங்களுடைய பிரச்சனை சண்டை, கொஞ்சம் பொறுங்கள்.
ஓ, நான் உள்ள வரல. ஆ சரி,
சிவனோ சக்திக்குள் அடக்கம்.
இந்த சிவனோ
ஏதோ ஒரு முடிவு பண்ணுங்க.
வெடுக்குன்னு வெடுக்குன்னு.
சக்தியோ சிவன்குள்ள அடக்கம்.
சக்திதான் பெரியவள், சக்திதான் பெரியவள்.
சிவன்தான் பெரிது, சிவன்தான் பெரிது.
சக்தியிலே என்றால் சிவனே இல்லை.
சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை.
சக்திதான் பெரியவள், சக்திதான் பெரியவள் சுவாமி, சக்திதான் பெரியவள்.
சிவன்தான் பெரிது, சிவன் தான் பெரிது, ஒப்புக்கொள்ள முடியாது.
அடே சிவனே
அடே சண்டாளி, என்னடி வார்த்தை பேசுகிறாய்? பரமேஸ்வரன் கணவனிடம் பாராமல் படிக்கு அடா ஈசான்னு சொல்கிறாயே. இந்த புத்திரபாக்கி வரம் தர முடியாது. நான் அங்கிற கவனத்தில் நீ பேசுற. காலோட சோரம் செய்யக்கூட பெண்ணு நீ. நான் புத்திரபாக்கி வரத்துக்கு நான் ஒப்புக்கொள்ள முடியாது. நான் இதோ அரவணை செல்கிறேன்.
சுவாமி,
முடியாது,
ஓ
ஒருபோதும் முடியாது, போங்க முதல்ல.
முடியாது.
அம்மா உமா பார்வதி தாயே,
அம்மா, நீங்கள் நீங்கள் ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
அம்மா சரிம்மா.
ஆதிசக்தி, ஆ
இதோ உன்னுடைய மனைவியாக்கப்பட்ட கனகவல்லி.
நம்பி வந்ததற்கு ஆ தாங்கள் வர தருகிறீர்களா?
ஆமா, இதோ அம்மா இந்தாங்கள்.
ஆகட்டும்
ஆ
அதாவது உன் கருவிலே சுமந்து இந்த உமா பார்வதி நானே உனக்கு வந்து மகளாக பிறப்பேன். இந்த புடி சத்திய.
அப்படியா
ஆகட்டும் தாயே. தேவி, வரத்தை பெற்றுவிட்டோம்.
மன்னா? ஆமா ஆகட்டும் சுவாமி.
பாப்பாகலா நாட்டிற்கு.
இப்பொழுது கைலங்கிரி விட்டு கண்ணமாபுரி தரிசனம் வந்து விட்டோம்.
ஆ ஆமா சுவாமி.
கண்ணே தேவி, உமா பார்வதி தாய் சொன்னது போலே ஒரு எலுமிச்சை கனி ஒன்று கொடுத்தார்களவா?
மன்னா சொன்னது போல ஆமா.
இந்த எலுமிச்சை கனியை இந்த அமாவாசை இல்லாமல் அடுத்த அமாவாசை வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து சாப்பிட்டாயானால் இந்த உலகமே போற்றி புகழக்கூடிய உமா பார்வதி சத்திய நம்மளுக்கு பிள்ளையா பிறகுறன்னு வார்த்தை கொடுத்துட்டாங்க.
சுத்தம் செய்து ஆ ஆமா சுவாமி.
அதுபோலே நான் சொன்னபடியாக நீ அந்த கனியை சாப்பிடு, நம்மளுக்கு புத்திரமாகிய குழந்தை உருவாகும்.
அது போல ஆ அப்படி ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
என்னமா சத்தம் ஆகுது? நீ போயிட்டு வா, நான் பாக்குறேன்.
ஐயோ மகாராஜா, நான் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் திண்டாட்டம் போடுது. ஐயோ மகாராஜா, என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் திண்டாட்டம் போடுது.
யாரப்பா நீங்க? ஏப்பா உள்ள உக்கார இடத்துல இருந்தா இங்க வந்து உக்காரியா இல்ல எப்படி?
காமெடி பண்ணாதீங்க, அதை பண்ணு.
தமாஷ் பண்ணிட்டா? ஏப்பா எல்லாம் வவுத்து வலியா?
மகாராஜா, மகா
டேய் நீ யாரா?
நாட்டு குடிமக்கள்,
நான் குடிகார மக்கள்.
என்ன போதை போட்டுக்கிட்டா?
குடிமக்கள்
ஏங்க நாங்க ரெண்டு பேருமே நம்மள பொழைக்க மாட்டோங்க.
ஓய், யாரு நீங்க? ஏன் என்ன காரணம்?
ஆமா
உழைக்கிற மாதிரி தெரியலைங்க.
ஏப்பா என்னப்பா ஆச்சு?
பஞ்சம் ரொம்ப கொடுமை வந்துடுச்சுங்க.
யாருக்கு? ஆமாங்க, எங்க நம்ம நாட்டுல உளுந்து போட்டா உளுந்து முளைக்குது சொல்றா,
என்ன பஞ்சம்? ஆ சரி
கடலக்காய் போட்டால் கடலக்காய் முளைக்குது,
ஆரியம் போட்டா உளுந்து முளைக்குது.
சரி,
சொர வேலை போட்டால் சொர வேலை முளைக்குது.
ஆமாங்க, பீக்கிங்க விதை போட்டா உளுந்து முளைக்குது.
ஆமாம், உளுந்துதான் முளைக்குதுங்க.
ஆமா,
எல்லாமே உளுந்து தாம்மா முளைக்கும்.
ஆ
அதனால
தேங்காய் போட்டால் அது மூணு நாள் தான் முளைக்கும்.
கம்முன்னு உளுந்து போட்டா உளுந்து முளைக்குது, ஆரியம் போட்டா உளுந்து முளைக்குது, கடலக்காய் போட்டா உளுந்து முளைக்குது, ஆவரப்பூர் போட்டா உளுந்து முளைக்குது, பருப்பு போட்டா உளுந்து முளைக்குது, ஆரியம் போட்டா உளுந்து முளைக்குது.
எந்த விதியில ஆ ஆ ஆ ஆ
வெங்காயம் போட்டாலும்
நீ மூடுறான்ட்ட.
எந்த ஒரு விதையை பூமியில் போட்டாலும் உளுந்து தான் முளைக்கும்.
ஏங்க உளுந்து முளைச்சா போதுமா?
ஆ சரி.
எஸ்எம்ஏ அந்த வெள்ளாமையில அறுவடை செஞ்சு நாளைக்கு சந்தைக்கு போனா தானே பத்தஞ்சு காசு பணம் பார்க்க முடியும்.
ஆ ஏய்,
ஆமாம்
அதுக்கு இப்பயே கிளம்பிட்டியா? நாளைக்கு சந்தைக்கு போறதுக்கு?
இல்லைங்க, போங்க வாங்க போலாங்களா.
கோவப்படாதீங்க. நான் அதான் நீ இல்ல நாளைக்கு சந்தைக்கு போறேன்னு இல்ல, இன்னும் டைம் இருக்குதுன்னு சொன்னேன்.
கோபப்படாது.
அதனால இந்த மாலை பொழைக்க மாட்டேங்க.
ஆ
அந்த மிருகமலம்
ஆமாங்க,
ஆ ஆ
வந்து
ஒரு ஏக்கரை குச்சி போடணுங்க.
குச்சி என்ன குச்சி?
ஆமாங்க, பூரா பண்ணி தின்னு பிடிச்சிங்க.
குச்சி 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 கிழங்கு குச்சிங்க.
ஆனா பாவம் பாவம்.
ஏன்னா உன் நல்லா இருக்குதானே அப்படி வீசிட்டு இருக்கிற.
குச்சி ஒண்ணுமா குச்சி கிழங்கு.
ஆமா சாமி, ஒரே ஆகரா குச்சி ஓணுங்க எல்லாம் பம்பு ப பண்ணி ஊம்பி பிடிச்சி உளும்பி பிடிச்சி.
ஆ டேய் உளும்பி புடிச்சி. ஆ
ஆமாங்க.
அதனால
ஆ
ரெண்டாக்கிற கரும்பு போட்டுங்க.
ஏன்டா அப்படி மிரட்டுற?
ரெண்டாக்கிற கரும்புங்க. பாலா போனால் யானை வந்து பூரா தின்னு பிடிச்சுங்க.
ஆமா சாமி,
அடாடா, இவ்வளவு ஒரு மிருகங்கள் எல்லாம் உள்ள போகுது, எல்லாம் நாசம் பண்ணுது.
ஒரே ஆகரா கள்ளக்கா நட்டுங்க, கள்ளக்கா வச்சுங்க, எல்லாம் பெருக்கா கரண்ட் பிடிச்சிங்க.
ஆ ஆ பாவம் பாவம்.
அதனால எங்களுக்கு சோத்துக்கே வழி இல்லைங்க.
பெருக்காணிய வேட்டையாடணுமா? சரி, அதை போய் பண்ணுங்க போவோம்.
வா போலாம்.
ஏய்,
எப்படின்னா துணி ஓம்பணும்ல இருக்கும்டா. நல்ல புளின்னு சொல்கிறா.
இப்படி அஞ்சு பேர்ல காட்டி சோத்துக்கு வழி இல்லைன்னு சொல்லு.
சோத்துக்கு இல்லை நீ காட்டுறா,
ஆ சோத்துக்கே வழி இல்லைங்க.
பாருதா
இவன் மட்டும் என்னத்தை காட்டுறான் பாருங்க.
அது ஓ வர்ற மாதிரி எனக்கும்
இல்ல பாரு, பெரிய மனுஷன். சரி, நான் மிருக நான் கானகத்திற்கு சென்று வேட்டையாடி வருகிறேன்.
ஆ ஏங்க என்ன பண்ணீங்களே எது பண்ணீங்க தெரியாது, எங்களை கொண்டு விட்டு மிருகத்தை காப்பாத்துங்க.
ஆ டேய் டேய் பைத்தியக்காரா,
நம்மளை கொண்டா பொண்டாள் பிள்ளைங்க அழுவாங்கடா. மிருகத்தை கொண்டு நம்மளை காப்பாற்று.
ஆமா,
போயிட்டு வாங்க, காப்பாத்துறேன். போயிட்டு
ஏய் உள்ள போடா.
அது இங்கேயா?
யாருங்க?
ஏங்க
நமது நாட்டு குடிமக்கள் எல்லாம் நம்மிடத்தில் முறையிட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எப்படி? நமது நாட்டில் வசிக்கின்ற பயிர் பச்சிகள் எல்லாம் மிருகங்கள் எல்லாம் அழித்து நாசகதி செய்கிறதாம். ஆனால் கானகத்திற்கு சென்று வேட்டையாட வேண்டும்.
ஆ வாங்க போலாம்.
எடு ஆயிரத்தை, எடு ஆயிரத்தை.
காலையில் தான் வரும்.
என்னது ஆயுதம்பா?
ஆயிரம் ஆயுதம்.
ஆயுதம். தேடி கானகம் வந்துவிட்டோம்.
ஆமாங்க.
அதனாலே பார்த்தாயா, எத்தனை ஒரு மிருகங்கள் எல்லாம் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமா சாமி,
தூங்குற மிருகத்தை ஏய் எலி புட்டு அடிக்கணும், எலி புட்டு அடிக்கணும்,
கல்லு போட்டு அடிக்கணும். என்ன கை சோடா
மிருகத்தை எலி புட்டு அடிக்கணும்.
எலி புட்டு அடிக்கணும்.
ஏ அதான் பாக்குதே மிருகம், இதான் பாக்குதே. ஏ சிங்கம் வருது பாருடா, புலி வருது பாருடா,
இங்க வந்து பாருடா, புடிச்சு விட்டு ஓடடா.
ஏ யானை வருது பாருடா, கரடி வருது பாருடா.
யானை வருது பாருடா, கடிச்சு விட்டு ஓடடா.
ஏ அடி அடி பாரு.
போடுங்க.
கானகத்தில் எல்லாம் வேட்டையாடி விட்டோம்.
ஆமாங்க.
அனைத்து மிருகங்களையும் வேட்டையாடி விட்டோம்.
ஆ
இன்னும் சில மிருகங்கள் எல்லாம் ஓடிவிட்டது.
ஆமாங்க.
அதனால அந்த மிருகங்கள் வரும் வரையில் ஏப்பா
ஏசாமி, அது என்ன மிருகமாகும்? வெள்ளை வெள்ளை சாரி போட்டுட்டு இருக்குதே.
அடோ சண்டாளா,
அது ஒண்ணு மட்டும் பாருங்க, சாயாது அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்குது.
வெள்ளை பண்ணியா இருக்குமோ காட்டு பண்ணியா
இல்லை சாமி, முழிச்சிட்டு இருக்குதா தூங்கி போயிச்சான்னு தெரியல. எப்பா கண்ணும் தெரியல,
இல்ல ஏதாவது கொடுத்துருந்தா வேலை
தூங்கி போச்சுங்க.
உக்காந்துக்கிட்டே.
பரிச்சாமி, இத்தனை மிருகத்துல அது மட்டும் செட்டியா உக்காந்துக்கிட்டு இருக்குது.
ஏய்,
எவ்வளோ நீ எத்தனை ரெண்டு மணி நேரம் முழிச்சிட்டு போயிடணும்.
மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி விட்டோம்.
ஆ
சில மிருகங்கள் இன்னும் வேட்டையாட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனாலே மிருகங்கள் வர வரையில் ஒரு பாடி கூடாரம் ஒன்று அமைத்து பாடி கூடாரத்தில் அமைந்து சற்று காத்திருப்போம்.
அப்படி ஆகட்டும்.